அனைவருக்கும் வணக்கம். சென்னை உச்சநீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு வழக்கின் தீர்ப்பை குறித்து தான் இந்த நாளிலே உங்களுக்கு மத்தியிலே பேச வந்திருக்கிறேன். வீடுகளில் ஆராதனை நடத்தலாமா? வீடுகளை ஆலயமாக மாற்ற முடியுமா? வீடுகளில் ஆராதனை நடத்தினால் பிரச்சனை வருகிறது, என்ன செய்வது? இப்படிப்பட்ட பல பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய இயக்கமாகிய அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம் சிறுபான்மை மக்கள் நல கட்சியின் சார்பாக 100க்கும் மேற்பட்ட பூட்டப்பட்ட திருச்சபைகளை கடந்த நாட்களில் திறந்து வைத்திருக்கிறோம். அதை குறித்து அதிகமாக நாங்கள் பேசுவதால், செயல்படுவதால் எங்களுக்கு அதிக நிகழ்ச்சிகளை தெரிந்ததாலே சமீப சில காலங்களாக மக்கள் பெரும்பாலும் திருச்சபை மக்கள் கிறிஸ்துவ திருச்சபை நேரடியாக நாங்கள் கோர்ட்டிலே போய் ஏதாவது செய்து விடலாம் என்று நினைக்கிறதுனாலே அதிகமான நிகழ்வுகளிலே நாங்கள் எங்களிடத்தில் கேட்கிறவர்களை தவிர மற்றவர்களுக்கு நாங்கள் போய் நேரடியாக உதவுவதில்லை. ஆனால் இந்த தீர்ப்பு ஒரு முக்கியம் வாய்ந்த தீர்ப்பாக இருப்பதினாலே அதை குறித்து உங்களுக்கு மத்தியிலே பேச வந்திருக்கிறேன். அதற்கு முன்பாக இந்த சேனலை நீங்கள் முதல் முதலாக பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்று இப்படிப்பட்ட நிகழ்வுகளையும் செய்திகளையும் உங்களுக்கு உடனுக்குடன் கொண்டு வர நாங்கள் மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க்காக அநேகரை சேர்த்து அநேகர் பணிபுரிந்து வேகமாக தகவலை கொண்டு வந்து உங்களிடத்தில் சேர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த Christian Political TV என்ற ஒரு இந்த சேனலை உங்களுக்கு நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். வேகமாக உங்களை ஒரு லட்சம் பேராவது இதில் சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இது தொடங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இதற்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இதை சப்ஸ்கிரைப் செய்து எங்களை உற்சாகப்படுத்தினால் இன்னும் பல இப்படிப்பட்ட புதிய தகவல்களையும் உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்போம். வாருங்கள், இப்போது நேரடியாக காணொலிக்குள்ளாக போவோம். கடந்த வாரம் சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து ஒரு தீர்ப்பு வருகிறது. குடவாசல் என்ற பகுதியிலிருந்து ஒரு போதகர் தன்னுடைய திருச்சபையை அங்கிருக்கிற தாசில்தார் சீல் வைத்திருந்தனாலே திருச்சபை நடத்தக்கூடாது என்று கலெக்டர் உத்தரவு போட்டதினாலே எப்படியாவது அதை திறந்து தர வேண்டும் என்பதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுகிறார். அந்த கேஸின் வழக்கு இப்போதுதான் முடிக்கப்பட்டு அதற்கு தீர்ப்பு இப்படியே சொல்லப்படுகிறது. என்ன அவர் கேட்கிறார், எனக்கு அந்த சபையை திறந்து கொடுங்கள், சபையை திறக்க எனக்கு ஆதரவு கொடுங்கள் என்று கேட்கிறார். ஆனால் தீர்ப்பு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, திருச்சபையை திறப்பதற்கு நீங்கள் கலெக்டரிடத்தில் தான் போய் திருச்சபைக்கு அனுமதி பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் பூட்டப்பட்ட அந்த சீலை விலக்குவதற்காகவும் சீலை திறந்து வைத்து தாசில்தாருக்கு உத்தரவிட்டார். நீ சீலை எடுத்துவிட்டு அவர் தன் சொந்த வீடாக அதை உபயோகப்படுத்திக் கொள்ளட்டும், இல்லை அவர் வேறு காரணங்களுக்காக உபயோகப்படுத்தும், திருச்சபையை நடத்தக்கூடாது என்ற ஒரு கண்டிஷன் போட்டு அந்த காரியத்தை அவர் தீர்ப்பாக வெளியிட்டார். இது குடவாசல் பகுதியில் இருக்கிற ஒரு ட்ரஸ்ட் மூலியமாக வரப்பட்ட ஒரு திருச்சபைக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பு நகல். இதுதான் தீர்ப்பு. உடனே இதை ஊதி பெரிதாக்கி தினமலர் என்ற செய்தித்தாள், அதில் இருக்கிற ஒரு ஊடகம் யூடியூபிலே சண்முகம் என்ற ஒரு வழக்கறிஞரை வைத்து ஒரு வீடியோ போடுகிறது.
மத்தேயு 6:6 என்ன சொல்கிறாங்கன்னா, when you pray, go into room and shut the door and pray your father who is in secret, and father who sees in secret will reward you. Amplifier வச்சோ மைக்ரோஃபோன் வச்சோ பேசணுங்கிறது, ப்ரேயர் பண்ணணுங்கிறது சொல்லப்படலை.
அவருடைய நோக்கம் என்னவென்றால், வீடுகளில் ஆராதனை நடத்தலாமா, இப்படிப்பட்ட காரியத்துக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விளக்கத்தை அவர் சொல்லுகிறார். அதை கேட்கும்போது எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பாகவும் ஒரு பக்கம் ஆச்சரியமாகவும் இருந்தது. தினமலர் என்ன சொல்ல வருகிறது? கிறிஸ்தவத்துக்கு அவர் சண்முகம் நன்றாக ஒரு போதனை கொடுத்தார். அதுதான், அதற்காகத்தான் இந்த வீடியோ போடுகிறேன் நான். என்னவென்றால், மத்தேயு 6வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்தவன் நீ ஜெபம் பண்ணும்போது வீட்டு அறை உள்ள போய் பூட்டி யாருக்கும் தெரியாமல் நீங்கள் அறையை பூட்டி கொண்டு ஜெபிக்க வேண்டுமே தவிர லவுட் ஸ்பீக்கர் வைத்துக்கொண்டு பெரிய பெரிய இதை வைத்துக்கொண்டு சத்தம் போட்டு ஜெபிக்க கூடாது. ஆகவே வீட்டில் நீங்க வேற யாரையும் கூட்டி ஜெபிக்க கூடாதுன்னு ஒரு புதிய தத்துவத்தை அவர் சொல்லியிருக்கிறார். எனக்கு அதுதான் சிரிப்பு. என்ன தெரியுங்களா, நாங்கெல்லாம் எதுக்கு பாஸ்டரா இருந்து ஊழியத்தை படித்து எவ்வளோ ஊழியம் செய்து சபையை நடத்துறோம்னு எங்களுக்கு புரியல. அவரை வாழ்த்துகிறேன். அவர் ஒரு இந்துவாக இருந்தாலும் நன்றாக வேதத்தை வாசித்திருப்பதால் அவரை வாழ்த்துகிறேன். அவர் சொன்னதில் எந்த தப்பும் கிடையாது, வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. ஆனால் அவர் கோட் பண்ண இடமும் பேசின காரியம்தான் தவறு. நாங்கள் ஜெபம் பண்ணுவதற்காக உங்ககிட்ட கேட்கல ஐயா, நாங்கள் திருச்சபை நடத்துகிற இடத்துக்கு கேட்கிறோம். திருச்சபை என்பது நீங்க எப்படி கோயில்ல நீங்க கோயில் கட்டி கோயிலில் நீங்க பூஜை பண்ணும்போது மோளம் அடித்து, பூஜை பண்ணும்போது பெல் அடித்து மணி அடித்து, பெரிய பெரிய ஒரு வீடு ஊர்களிலே திருவிழா வைக்கும்போது 10 தெருவுக்கு நீங்கள் ஸ்பீக்கர் கட்டி அலற விடுகிறீர்களோ, அப்படி அல்ல. எங்ககிட்ட வந்த ஒரு 100 மக்களுக்கு கேட்பதற்காக ஒரு சின்ன ஒரு ஸ்பீக்கரோ சின்ன ஒரு ஆளை வச்சு நடத்துறாங்க. இதற்காக தான் நாங்கள் நடத்துகிறோமே தவிர பெரிய அந்த சத்தம் எல்லாம் அங்கே கிடையாது. அது சத்தம் போடக்கூடாது, வீடுகளில் ஆராதனை நடத்தலான்றதுக்கு கோர்ட்டு கொடுத்த ஒரு பேப்பரில் வந்து ஒரு நியூஸை போடுறேன் பாருங்க. வீடுகளில் ஆராதனை நடத்தலாம் என்பதற்கு பேப்பரில் வந்து ஒரு கோர்ட்டு கொடுத்த தீர்ப்புடைய அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தீர்களா? இப்படித்தான் வீடுகளில் ஆராதனை நடத்தலாம். வீடுகளில் ஆராதனை நடத்த எந்த தடையும் கிடையாது. என்னுடைய வீட்டை நான் சரியாக புதிதாக கட்டியிருப்பேன் என்று சொன்னால் அனுமதியை எப்படி பெறணுன்றது இங்கு சட்டம் சொல்லுகிறது. அதை குறித்து நான் இங்கே கீழே போடுறேன் பாருங்க.
லேஅவுட் வாங்கும்போது, லேஅவுட் போடும்போது அதில் பிரிவு 19 அனெக்ஸ் இல 3வது கிளாஸ்ல சொல்லப்பட்டிருக்கிறது, தமிழகத்திலே ஒரு திருச்சபை கட்ட வேண்டும் என்று சொன்னால் பஞ்சாயத்து யூனியன் லேஅவுட் பிரிவுப்படி 19 அனெக்ஸ் இயில் 3வது பிரிவு சொல்லுகிறது, நீங்கள் எந்த திருச்சபையோ எந்த ஆலயமோ தேவாலயமோ ஏதோ அது மாஸ்கோ ஏதோ நீங்கள் எதை கட்டினாலும் கட்டுவதற்கு முன்பாக கலெக்டரிடத்திலே அனுமதி பெற வேண்டும் என்று சொல்லப்பட்டது. இது முதல் முதலாக இந்த பஞ்சாயத்து பில்டிங் ரூல்ஸ் என்று எப்போ போடப்பட்டது என்றால் 1997 97 தான் முதல் முதலாக இதற்கு மேல் யாராவது திருச்சபை தமிழ்நாட்டிலே கட்ட வேண்டும் என்றால் இந்த அனெக்ஸ் நான் சொன்னபடி இயில் இருக்கிற செக்ஷன் 3 படி கலெக்டரிடம் அனுமதி பெற வேண்டும். 97க்கு முன்பாக இல்லை. ஆனால் நாங்கள் திருச்சபை இங்கு ஆரம்பிக்கும் போது 20-30 வருடங்களாக வைத்திருக்கிறோம். நாங்கள் வீட்டில் வச்சிருக்கிறோம். அப்பெல்லாம் எங்ககிட்ட யாரும் கேட்கல. தமிழகத்திலே 30,000க்கு மேற்பட்ட இப்படிப்பட்ட திருச்சபை இருக்கிறது. அவங்களுக்கு பிரச்சனை வருகிறது, அதை குறித்து தான் பேசணும். 1997க்கு பிறகு கட்டின திருச்சபையில் கலெக்டர்கிட்ட பர்மிஷன் வாங்கினியா இல்லையான்னு கேளுங்க. சரி, அது அதை நான் தப்புன்னு சொல்லலை. As per the government rule இப்படி தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் எங்கள் பிரச்சனை என்னன்னா, 25 வருடங்களுக்கு முன்பாக நாங்கள் வீடுகளிலே திருச்சபை நடத்தும் போது எங்ககிட்ட யாரும் கேட்கல, இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு இருக்கோம். இப்போ வந்து கேட்டீங்கன்னா தான் பிரச்சனை. இப்படிப்பட்ட திருச்சபையை தான் அங்கீகரிக்கப்பட்ட திருச்சபையாக மாற்றி தரணும்னு கேட்கிறோம். நாங்கள் ஓட்டு போட்ட திமுக இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு செய்து தரல. அதுதான் பிரச்சனை. இதை தான் கேட்கிறோம். 97க்கு முன்பாக நாங்கள் இருக்கிறோம். பல 25,000 30,000 சர்ச்சு கிராமங்களிலே பல ஊர்களிலே நாங்கள் இந்த சபையிலே கட்டும்போது அந்த இடத்திலே வீடுகள் இல்லை. ஆனால் 15-20 வருடங்களுக்கு பிறகு வீடு மக்கள் வந்து குடியேறிட்டாங்க. இப்போ அது வந்து ஊர் ஆயிடுச்சு, வீடாயிடுச்சு, தெருவாயிடுச்சு. கிராமத்துக்கு வெளியே இருந்தோம், இப்போ அந்த இடமே மெயின் இடமாயிடுச்சு. இப்படித்தான் எங்கள் திருச்சபை வளர்ந்த பிறகு சுற்றி வந்தவர்கள் இன்னைக்கு அவன் வந்து சொல்றான், எங்க திருச்சபையில சத்தம் கேட்குது, எங்களுக்கு வீடுல பிரச்சனை வருது, எங்களுக்கு சத்தம் கேட்குது. அதைக்கு கூட சொல்றேன், அநேக சட்டம் இருக்கிறது. சத்தம் எந்த அளவுக்கு வர வேண்டும் என்று டிசிபிளில் ஒரு அளவு கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு உங்கள் வீட்டிலே அதிகமாக இருந்தால் அந்த ஆலயத்தினுடைய தேவாலயங்களுடைய சத்தத்தை நிறுத்தணும். ஆனா இன்னைக்கு RSS, BJP, Bajrang Dal, இந்துத்துவவாதிகள் வேண்டுமென்றே தேவையில்லாத ஒரு சட்டம் இது கொடுக்குறான். இங்க சத்தம் அதிகமா இருக்கு, இந்த சபையை மூடுனா காவல்துறை ஓடி வந்து, அது திமுகவா இருக்கட்டும் அண்ணா திமுக எவனா இருந்தாலும் சரி, அவனுக்கு தேவை என்ன தெரியுமா? அன்னைக்கு காசு. ஓடி வந்து சட்டத்தை கொடுக்குறான். உடனே அங்க இருக்கிற பாஸ்டர் ஓடணும், நீதிமன்றத்துக்கு ஓடணும், அவர் அங்க ஓடணும், இங்க ஓடணும், பிரச்சனை.
இதுதான் பிரச்சனை. இதற்கு தீர்வு என்ன? இதற்கு விடிவு காலம் என்ன? யாரை நம்பி நாங்கள் இதுக்கு மேலே ஓட்டு போடுறது? யாருக்காக நாங்கள் பேசுறது? இதுக்கு மேலே எந்த ஆட்சி எங்களை காப்பாற்றும்? இந்த பிரச்சனைக்கு இன்னும் ஆழமாய் பார்த்தீர்கள் என்று சொன்னால் சட்டத்திலே நிறைய வழக்குகள் இருக்கிறது. இன்னொரு வழக்கை குறித்து உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். இது பப்ளிக் நியூசன்ஸ் வழக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்திலே திருமதி பால் தங்கம் என்பவர் புகாரின் பேரில் கொடுக்கப்பட்ட வழக்கு. இந்த வழக்கிலே ஒரு தீர்ப்பு வருகிறது. அந்த தீர்ப்பிலே நீதிபதி என்ன தெரியுங்களா சொல்றாரு? அவர் ரெண்டு வீட்டுடைய பக்கத்து வீட்டுக்கு அளவை போய் அளக்க சொல்றாரு. உங்க வீட்டில் அந்த இவங்க ஆராதனை நடத்தும் போது ஸ்பீக்கர் வைக்கும்போது அந்த வீட்டில் எவ்வளவு சத்தம் வருதுன்னு அவங்க அளந்து பார்க்குறாங்க. அப்போ அதே அந்த அளவுகோலை கொண்டு வந்து அவர் என்ன பண்றாரு, பப்ளிக் அந்த பஸ் ஸ்டாண்ட் ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு பார்க்குறாரு. இதை விட அது 20 மடங்கு அதிகமாக இருக்கு அந்த சத்தம். யோசிச்சு பாருங்க, இவங்க வீட்டுக்கு வெளியே, வீட்டு வாசலுக்கு வெளியே வச்சா 10 மடங்கு அதிகமாக இருக்கு. அவர் அதுல தீர்ப்புல எழுதுறாரு, சென்னையில் உள்ள இந்திய தேவ சபை என்ற சர்ச் ஆஃப் காட் என்பவங்க இதே ஒலி பிரச்சனையில environment of engineer of Tamil Nadu pollution board கண்ட்ரோல்ன்றவங்க ஒரு போடுறாங்க, எங்களுக்கு ஒலி மாசு அதிகமாயிடுச்சுன்னு சென்னையில் ஒரு வழக்கு வருது. அந்த இரண்டு வழக்குக்கும் தீர்ப்பு கொடுக்கும்போது சொல்லும்போது, பஸ் ஸ்டாண்டில் இருக்கும்போது இருக்கிற சத்தம், ரயில்வே ஸ்டேஷன்ல கேட்கிற சத்தம், தெருவில் நடக்கும்போது சத்தம், இதை விட 10 மடங்கு 20 மடங்கு அதிகமாக இருக்கும்போது நீ சகிச்சுக்கிற, பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு மணி நேரம் ஒரு ஆராதனை நடத்தும் போது வருகிற இந்த குறைவான சத்தத்தை உன்னால் ஏன் சகித்து கொள்ள முடியவில்லை என்று கேட்கிறார். அவர் மற்ற கோயிலில் வர்றதை பேசல, பப்ளிக் பொது இடத்துல. இது மாதிரி பல சட்டங்கள் தீர்ப்புகள் என்னால் சொல்ல முடியும். 50க்கு மேற்பட்ட வழக்குகள் எனக்கு தெரியும். 3 புத்தகங்கள் இதுக்காக எழுதியிருக்கேன் நான். அநேக புத்தகங்கள் இப்படிப்பட்ட வழக்குகளை குறித்தும் தீர்ப்பு குறித்து எழுதியிருக்கோம். அது பிரச்சனை இல்லை. ஆனால் தினமலருக்கு என்ன ஆசை, இன்னைக்கு சர்ச்சை பூட்டிட்டாங்க, சீல் வச்சுட்டாங்க, தீர்ப்பு வந்து விட்டது என்று ஒரு பொய்யான பிரபகண்டாவை காட்ட வேண்டும். அது பொய் என்பதாக அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. பாஸ்டருக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் மறுபடியுமாய் அவர் அப்ளை பண்ணால் சர்ச்சின்னு அதை வாங்கிக்கலாம், அவருக்கு லைசன்ஸ் வாங்கிக்கலாம், அதில் பிரச்சனை இல்லை. இதை குறித்து நான் பேச வந்ததின் காரணம் என்னவென்றால், இன்று இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற அரசியல் சூழ்நிலை, ஒவ்வொரு ஒரு வீணான வழி சொல்றான், வீணா போய் தவறா சொல்றான். உனக்கு பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனையா உடனே போய் ஒரு மனுவை கொடுத்துருவான், எங்க வீட்டுல ரொம்ப சத்தம் கேட்குது. ஆனால் இன்று பெரும்பாலும் தமிழகத்தில் இருக்கிற 90% திருச்சபைகளிலே எல்லாமே ஒலி மாசு வெளியே வராதபடிக்கு எல்லாமே கன்சீல் பண்ணிட்டாங்க. சத்தம் அதிகமாய் கேட்பதில்லை. உண்மையும் நீதியும் இருக்கிறவங்க கேட்டான்னா அங்கே தெரியும், சத்தம்லாம் வராது. யாரும் பெரிய மைக்கு ஸ்பீக்கர் போட்டெல்லாம் யாரும் இப்போ ஆராதனைலாம் நடத்துறது இல்லை. ஆனால் அரசியல் செய்வதற்கு ஒன்றுமில்லாமல் இந்த இந்துத்துவாக்களுக்கு இது ஒரு பெரிய கேஸாக இது மாறிட்டதால இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருகிறது. இப்படி தமிழ்நாட்டிலே திருச்சபைகளுக்கு பிரச்சனை வந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். கீழே இருக்கிற நம்பரில் என்னை கூப்பிடுங்க. நாங்கள் உங்களுக்கு உதவி செய்ய, இலவசமாக உதவி செய்ய தயாராக இருக்கிறோம். தொடர்ந்து இப்படிப்பட்ட காணொலியை பார்க்க நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.